Hi friends, இன்றைக்கான ஈவினிங் மினி விளாக் பார்க்கலாமா? இன்றைக்கி ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு தான் வேக வச்சு எடுத்திருக்கேன். சில கிழங்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இனிப்பு இருக்காது. ஸோ இந்த கிழங்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டாக சூப்பராக இருந்தது. குட்டீஸ் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போயிட்டு வந்தாச்சு. சண்டே மார்னிங்க்கு நான் வந்து ராகி தோசை தான் செய்ய போகிறேன். நான் அதுக்காக நான் வந்து ஊற வைக்க போகிறேன். ஒரு கப்பு வந்து ராகி, அரை கப்பு வந்து இட்லி அரிசி, அரை கப்பு வந்து உளுந்து சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துட்டு நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடுறேன். குறைஞ்சது ஒரு நாலு டு ஒரு அஞ்சு மணி நேரம் கண்டிப்பாக ஊறணும். இப்போ நான் வந்து கிரைண்டரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நைட்டு ஃபுல்லாக வந்து இருக்கட்டும். காலையில் பாருங்கள், ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நல்லா நம்மளுக்கு புளிச்சு வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்து இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கிறேன். தோசையை நான் வந்து ஊற்றிட்டு நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான சத்தான ராகி தோசை ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீக்லி ஒன் டைம் செஞ்சு பாருங்கள். இந்த ராகி தோசைக்கு வேர்க்கடலை சட்னி, தக்காளி சட்னி எல்லாமே சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.